அதுக்கப்புறம் தேர்தலோட அது முடிஞ்சு கரூர் கோவை சாலையை அகலப்படுத்தி நான்கு வழி சாலையாக மாற்றி அதற்கு நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து மிக சிறப்பாக அந்த பணிகளை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் போன அஞ்சு வருஷம் என்ன நடந்ததுன்னு போன அதோட ஆட்சியில் இருந்தவங்க சொல்றேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வரும்போது இப்ப கனராஜன் அட்டை வண்டியில பேசிட்டு இருந்தேன் வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சுரணியே இல்லாம வேட போட்டு பேசுறாங்களேன்னு சொன்னேன் நேர் எதிர்த்தா இருக்கிற அபராதி ஆற்று பாலம் நான் இருக்கின்ற பொழுது செய்யப்பட்ட திட்டம் அதுக்கு அப்படியே நம்ம வடக்கு தெருவுக்கு போனோம்னா கோஹாலி பாதை நான் இருக்கும்போது கொண்டு வந்து தொடங்கி செயல்படுத்தப்பட்ட திட்டம் இதே மாதிரிதான் குலத்த பழைய பாதை திட்டம் ஒரு மருத்துவக் கல்லூரி நான் கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடிய இல்லை வேண்டாம்னு நினைச்சேன் சரி வேண்டாம் அப்படின்னு தான் நினைச்சதெல்லாம் சொல்ல வேண்டாம் பார்ப்போமே அப்படின்னு ஒண்ணுமே செய்யாம ஏதோ கூறாமே செஞ்ச மாதிரி கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட நாங்களே ஏதோ செஞ்ச மாதிரியும் எல்லாம் மொத்தமா கொண்டு வந்து சேர்த்த மாதிரியும் பொய்ய தவிர வேற எதுவுமே அந்த மேடையில பேசுறதும் இல்லை சொல்றதும் இல்லை இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம சொல்ல வேண்டிய நிலைகளுக்கு நம்மை ஆட்படுத்துகின்றார்கள் பெரியார் நகர் பகுதியில் அவரால் கொடுக்க ஒரு தடுப்பணை அதுவும் நம்ம நான் இருக்கும்போது செயல்படுத்தி ஆரம்பிச்சு முடிச்சு போனால் அந்த இடத்துல பார்த்தா அழகா தண்ணி தேங்கி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த சூழல் இப்படி தொடர்ச்சியா இன்னும் பல்வேறு இதெல்லாம் விட்டுட்டு கூட நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போன அஞ்சு வருஷம் இருந்துச்சு அதுக்கு முன்னாடி இருந்துச்சு நான் இருக்கும்போது என்ன ஒரு ஜிஎம் கருவது கொண்டு வந்து திருச்சியில் இருந்த ஜிஎம்ஆஃபிஸுக்கு பிரித்து கரூர் கூட்டு வந்தோம் அரவக்குறிச்சியில் ஒரு போக்குவரத்து கழக பணிமனை குளித்தலையில் ஒரு போக்குவரத்து கழக பணிமனை மண்மங்கலத்தில் ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் அரவக்குறிச்சியில் ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் கரூரில் டெஸ்டிங் ட்ராக் புதிதாக உருவாக்கப்பட்டது இது எல்லாம் வந்து அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல செஞ்சு அதுக்கு அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கேதா ஆரம்பிச்சு அந்த டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்த ஆஃபீஸுக்கு கட்டணம் கூட கட்டலை கடந்த ஐந்தாண்டில் ஒரு திட்டத்தை கரூருக்கு கொண்டு வந்தேன் என்று உரிமையோடு சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவர்கள் அருகதை இல்லாதவர்கள் மேடை ஓட்டு வாய்விலேயே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வேற வழி இல்ல கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றது அவங்களுக்கான வாடிக்கை நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகளை முத்துமேலகி டாக்டர் கலைஞர் வழியில் பொற்காலாட்சி நடத்தக்கூடிய திராவிட அரசுடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார் அதற்கு சிறப்பான ஒரு அறிக்கையை நம்முடைய கழகத்தினுடைய அமைச்சர் சிலர் பேரணத்திற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு மறு அறிக்கையை மிக தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள் அதை பார்த்தாலே நல்லா தெரியும் வைத்தெரிசல் ஒட்டுமொத்த தாய்மார்கள் ஒட்டுமொத்த இளைஞர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று பாசத்தோடு அழைக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவருடைய பெருமையையும் அரசினுடைய திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறுத்துக் கொள்ள முடியாமல் வயிற்றறிச்சலோடு பல்வேறு கருத்துக்களை அரசின் மீது அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கின்றார்கள் அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது இந்த மென் முதலமைச்சர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு சி ஆபீஸ் திருச்சி கோனம் தாமக்கல்லையும் கரூரையை கரூர் கொடுத்திருக்காங்க பன்னிரண்டு துணை மின் நிலையங்களை நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு நான்கு ஆண்டுகளில் கொடுத்து சிறப்பான சீரான மின்முனையகத்திற்கான திட்டங்களாக மண் முதலமைச்சர்கள் வழங்கி இருக்காங்க இப்படியான சாதனைகளை நம்மால் சொல்ல முடியும் போன அஞ்சு வருஷத்துல நம்மளுக்கு ஒரு சாதனை சொல்லும் அவங்க குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு இபிஎஸ் வீடு கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க ஒரே சாதனை செஞ்சிருக்காருன்னா என்னங்க கேட்டேன் தான் வீட்டுல வந்து பக்கத்து வீட்டுக்கு பால் கொடுத்தாங்க அதுதான் சாதனை தான் இவங்க வீட்டுல இருக்கிற மாட்டுல பால் கறந்து பக்கத்து வீட்டுக்கு டிபிஎஸ்சி வீட்டுக்கு பால் கொடுத்ததாங்க சாதனை நாங்க வேற ஏதாவது சாதனை இருக்கான்னு கேட்டேன் ரேஷன் கடைக்காரங்க எல்லாம் நிறைய இருக்காங்க கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ரேஷன் கடையில ஓசுல சக்கரை வாங்கி மெட்ராஸுக்கு கொண்டு போய் வரவங்களுக்கு டீ காஃபி கொடுத்தது தாங்க சாதனை நாங்க வேற எதுவும் இருக்கான்னு கேட்டேன் நீங்க நீங்க இருக்கும்போது இந்த அம்மா குடி நீர் ஒண்ணு ஆரம்பிச்சீங்க அது மூடு விழா கண்டது தாங்க அந்த அரசனுடைய சாதனை நாங்க பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டு அதையும் மூடு விழா கண்டுட்டாங்க மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளே முட்டுக்கட்டை போடுவது தடை போடுவது நீதிமன்றத்திற்கு செல்வது திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடையாக இருப்பது இப்படி தொடர்ச்சியாக இந்த அவனுடைய தடைகள்லாம் முறியடித்து நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த நாம் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்காடி வென்று அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ மூணாயிரம் கோடி அளவிற்கு நம்முடைய மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியனை வெள்ள வெற்றி பெற செய்த வாக்காள பெருமக்களுக்கு நன்றி உணர்வு முதலமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை திட்டங்கள் இந்த திட்டங்களை நாம் தொடர்ந்து இன்னும் நாம் பெற்றிட வேண்டும் இன்னும் நாம் பல்வேறு வரலாற்று சிறுமிக்க திட்டங்களை நாம் முழுவதுமாக பெற்றிட வேண்டும் இந் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக முதன்மை மாவட்டமாக அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட மக்கள் நம்முடைய தொகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டு எப்படி நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி வகை சூடச் செய்தீர்களோ அதே வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியனை வெற்றி நமது தொடர்பு <Auf los aliados>, <toss> <tossỗ>